ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, விதி என்று நீ எதையும் விட்டு விடாதே. இறைவனிடம் தொடர்ந்து வேண்டிக் கொண்டே இரு. விதிவிலக்கு என்று நிச்சயம் ஒன்று உள்ளது. இறைவனின் திருவடி பட்டு நம் தலையெழுத்து கூட மாறிவிடும். அதனால் இறைவனின் பாதத்தில் எல்லாவற்றையுமே சமர்ப்பித்துவிடு. உன் விதி மாறுவதற்கு கூட ஒரு வழி இருக்கின்றது. நிச்சயமாகவே உன் வாழ்வில் முன்னேற்றங்கள் தொடரத்தான் போகின்றன. வாழ்வில் ஏற்றங்களை சந்தித்து மனதில் மகிழ்ச்சியுடன் என்னை சந்திக்க நீ என் ஆலயத்திற்கு வருவாய். அப்போது உன் மனமானது மகிழ்ச்சியில் நிறைத்திருக்கும். அது நிச்சயம் நடக்கும். உன் முன்னேற்றத்தை யாருமே தடுக்க முடியாது. நீ நிச்சயம் முன்னேறுவாய். என்னை நம்பிவிட்டாய், எதற்கும் பயப்படாதே. என்றுமே நீ அஞ்சாதே. அஞ்சுவது என்று என்றுமே இல்லை உனக்கு. தைரியமாக இரு. நீ என்னுடைய குழந்தை. உனக்கு பொற்காலம் தொடங்கியது என் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ மக மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். நான் இருக்கிறேன், எதற்கும் நீ கலங்காதே. உன்னோடு எப்போதுமே எல்லா நேரத்திலுமே எங்குமே நான் இருந்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? இரண்டு மாதத்திற்கு முன்பே உன்னிடம் நான் சொல்லியிருந்தேன், உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது என்று. அதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய் என் தங்கமே. உன் காலம் பொற்காலமாக மாறப்போகிறது. உனக்கு யோகம் அடிக்கப் போகிறது. பாய்ந்து வரும் யோகத்திற்கு சக்தி அதிகம். அதை ஆள்வதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். நீ எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த யோகத்தை அதைவிட பல மடங்கு நன்மையாக நான் உனக்கு தரப்போகிறேன். பல மடங்கு நன்மை அதில் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் போட போகலாம். ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை. என் குழந்தைகளை தேர்ந்தெடுத்து இந்த யோகத்தை நான் கொடுத்திருக்கிறேன். அப்படிதான் உன்னையும் நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இன்னும் வரவில்லை என்று ஏங்கி தவிக்காதே. சில நாட்களில் அது உன் கையில் வந்து நிற்கும். எப்பொழுது கேட்டாலும் நிச்சயம் அது உனக்கு மட்டும்தான் தருவேன் என்று உன்னிடம் சத்தியமும் செய்திருந்தேன். அந்த நாள் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது என் தங்கமே. அந்த ஒரு நாள் நிச்சயமாக இந்த யோகம் உன்னை தேடி வரும். நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு, நல்லதையே நினைத்து கொண்டேரு, நல்லதையே யோசித்து கொண்டேரு. உனக்கு நான் இருக்கிறேன். என்ன பயம் வந்தாலும் யாம் இருக்க பயமேன் என்ற மந்திரத்தை நீ சொல்லிக்கொண்டே வா. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். அந்த யோகம் உனக்கு அடிக்கும் போது யாராலும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி ஒரு அதீத மகிழ்ச்சி, அதீத வளர்ச்சி உன் வாழ்க்கையில் இருக்கும். யார் கண்பட்டதோ என்று நினைத்திருந்தாய் அல்லவா? அந்த கண் அடிகள் எல்லாவற்றையுமே நான் நீக்கிவிட்டேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. சந்தோஷமாகவே இருக்கப் போகிறது. யாரும் எதிர்பாராத வண்ணம் உன் வாழ்க்கை மாறப்போகிறது.